பதிப்பகம் தேனி மைய நூலகர் வாசகம் வட்டம் இணைந்து நடத்தக்கூடிய இதய நிலவன் அவர்கள் எழுதிய மனிதவளமே வெற்றியின் மூலதனம் எனும் நூல் அறிமுக விழாவிற்கு வருகை புரிந்துள்ள தோழமைகள் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். தலைப்பு குறித்து நம்ம மாவட்ட செயலாளர் நிறையா சொல்லியிருந்தாங்க. தோழருடைய முதல் நூல்களை நான் வாசித்திருக்கேன். அதாவது அந்த கவிதை நூல் முழுக்கவே அதாவது அதாவது அப்படின்னே அந்த கவிதைகளில் வரும். அடுத்து முகம முகமூடி அப்படின்னு ஒரு கவிதை நூல்லையும் ஒவ்வொரு கவிதையிலையும் முகமூடி அப்படின்ற வார்த்தை வரும். அடுத்து நீ எனது என்னது இன்னுயிர் கண்ணம்மா, நீ எனது இன்னுயிர் கண்ணம்மா, அந்த கவிதை நூல்லையும் முழுக்க முழுக்க ஒவ்வொரு கவிதையிலையுமே கண்ணம்மாவை குறித்து அழகாக எழுதியிருப்பாங்க.
நீ எனது இன்னுயிர் கண்ணம்மா.
எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு, இவங்க திருமணம் ஆனவரா இல்லை ஆகாதவரா அப்படின்னு.
அருந்ததிமா இளமதி.
அவ்வளவு காதல் காதலாக அதில் கொட்டி தீர்த்திருந்தாங்க அந்த கவிதை நூலை. தலைப்பு குறித்து அவர் சொன்னதுனால எனக்கு இப்போ அந்த நூல்களோட பேரெல்லாம் ஞாபகம் வந்துச்சு.
இதய நிலவன் தங்கச்சின்னு சொல்லுங்க.
இப்போ நான் இந்த நூலை வந்து இன்னும் வாசிக்கலை, அவங்க சொன்ன மாதிரி எனக்கு இன்னும் கைக்கு வரல.
ஆசிரியர்
இருந்தாலும் அந்த நூல் குறித்து எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை மட்டும் நான் சொல்லிடுறேன்.
தேனி மாவட்ட ஆசிரியர் ஆசிரியர் தேனி மாவட்டத்தில் ஆசிரியர் ஆசிரியர் காவிய
நூலோட எண் உரையில் வந்து தோழர் குறிப்பிட்டிருப்பாங்க, இந்த உலகில் மனித உழைப்பை நீக்கிவிட்டு பார்த்தால் கல்லும் மண்ணும் தான் மின் மிஞ்சும் அப்படின்னா காரல் மார்க்ஸோட வரிகளோட தான் இந்த நூலை வந்து அவங்க தொடங்கியிருக்காங்க. உண்மையிலேயே சொல்ல போனோம் அப்படின்னா மனித வளம் குறித்து நம்ம சொல்லுவோம், விரல்கள் பத்தே மூலதனம் அப்படின்னு. அந்த மனித வளம் குறித்து இந்த நூல் முழுவதுமே அவர் கொட்டி கொட்டி எழுதியிருக்கிறாரு. இந்த நூல் வாசிப்பில் எனக்கு தெரிஞ்ச இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம பொதுவாக சொல்லுவோம், ஒரு மனிதனுக்கு மூன்று மொழிகள் தெரிந்தால் அவன் மூன்று மனிதன் மூன்று மனிதனுக்கு சமமாக இருப்பான், ஐந்து மொழிகள் தெரிந்தால் ஐந்து மனிதருக்கு அவன் சமமாவான். தோழர் வந்து பத்துக்கும் மேற்பட்ட தொழில்கள் செஞ்சதா அந்த இதில் குறிப்பிட்டிருக்காரு. இன்னொன்று சொல்லுவாங்க, பல தொழில் பெருந்தரித்திரம் அப்படின்னு. ஆனால் இவர் பல தொழில் புரிஞ்சதுனால தான் அந்த தொழிலோட நுணுக்கங்களை கற்றுக்கொண்டு இந்த நூல் எழுதுறதுக்கு அவருக்கு வந்து ஒரு பெரிய வாய்ப்பாக கிடச்சிருக்கு. ஒரு பன்னெண்டாம் வகுப்பு தேர்வில் தோல்வி அடைஞ்ச மாணவனோட அடுத்த நிலைமை என்னவா இருக்கும் அப்படின்னு யோசித்து பார்த்தோம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு எங்களுடைய பள்ளியில் என்னுடைய எங்கள் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் தோல்வி அடைஞ்சால் அடுத்த அடுத்தது அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு ஜவுளி கடையில் வேலைக்கு போயிடுவாங்க, ஒரு மளிகை கடையில், அதிகபட்சமாக ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் அந்த மாதிரி பெரிய கடைகளில் சம்பளத்துக்கு வேலைக்கு போவாங்க. பிற்காலத்தில் பார்த்தா ஒரு கடை வைக்கக்கூடிய ஒரு நபராகத்தான் அவங்க இருப்பாங்க. ஆனால் தோழர் வந்து அந்த புத்தகத்தில் முன்னுரையில் குறிப்பிட்டிருக்காங்க, பன்னெண்டாம் வகுப்பில் தோல்வி அடைந்த அவர் அதுக்கப்புறம் எப்படி படித்தார், என்னென்ன செஞ்சார், எவ்வளோ தொழில்கள் புரிஞ்சிருக்காரு. உண்மையிலேயே நினச்சா எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, இத்தனை தொழில்களை ஒரு மனிதனால் செய்ய முடியுமா அப்படின்னு. அத்தனை தொழில்களை செஞ்சு இன்னைக்கு அந்த ஒவ்வொரு தோல்வியில தோல்விகள் மூலமாக கிடைச்ச எல்லா அனுபவங்களுமே வெற்றிகளோட படிக்கட்டாக மாற்றி இன்னைக்கு ஒரு ஆசிரியராக இருக்காங்க. கோழி பண்ணையோட முதல ஒன்னோட ஒன்று முரண்படுது. ஒரு ஆசிரியர் எப்படி கோழி பண்ணைக்கு முதல முதலாளியாக இருக்க முடியும்? அவர் இன்னைக்கு கோழிப்பண்ணை முதலாளியாக இருக்காரு. அதோடு இல்லாமல் ஒரு கவிஞராக, ஒரு எழுத்தாளராக, குறும்பட இயக்குனராக, திரைப்பட வசனகர்த்தாவாக, பாடலாசிரியராக, இன்னும் என்னென்னமோ எங்களுக்கு தெரிஞ்சது கொஞ்சம், தெரியாதது பல. அப்படி அவரை தன்னை வந்து இப்போ சமுதாயத்தில் ஒரு முக்கிய நபராக மாற்றிக்கிட்டார். அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா அவருடைய கடுமையான உழைப்பு மட்டும்தான்.
அதுக்கப்புறம் ஆசிரியர் பணி சார்ந்து அவருடைய ஒரு நூல் நான் வாசித்திருக்கேன். அந்த நூல் குறித்து நான் பேசியிருக்கேன். ஓ ரெண்டே ரெண்டு அப்படின்னு ஒரு நூல். நம்ம செய்யக்கூடிய ஒரு தொழிலில் அதை பற்றியே நம்ம பேசுவோமா, உயர் அதிகாரிகள் பார்த்தா என்ன செய்வாங்க, நம்மளுக்கு நம்மளவே இது பண்ணிடுவாங்களே அப்படின்னு ஒரு சூழலில் அந்த தான் செய்யக்கூடிய தொழில் ஆசிரியர் தொழில் சார்ந்து அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன நுணுக்கங்களையெல்லாம் சொல்லி ஓட்டைகளெல்லாம் சொல்லி நியாயமாக சொல்ல போனோம் அப்படின்னா எதனால் அரசு பள்ளியில் மாணவர் சேர்க்கை குறைவாகுது அதை தெளிவாக சுட்டி காட்டி அந்த நூல் இன்றைக்கும் ஆசிரியர் மத்தியில் பெரும்பாலும் நல்லா நல்லா போய் சேர்ந்துருக்கு. சௌமா விருது கிடைச்சிருக்கு. எண்ணிக்கை விற்பனையில் பெரிய சாதனை படைச்சிருக்கு. அதே மாதிரி இன்னும் அவர் இந்த நூலில் இதுவும் கடைசியில் ஒரு வரி சொல்லியிருக்காரு, கல்லூரி மாணவர்கள் பள்ளிக்கூட மாணவர்கள் இதை கண்டிப்பாக படிக்கணும் அப்படின்னு. இந்த நூலும் மாணவர்கள்ட்ட கொண்டு போய் சேரணும் அப்படின்றத என்னுடைய ஆசையாக இருக்குது. இந்த நூலில் கடைசியில் ஒரு வரி சொல்லியிருப்பாங்க, நீ விரும்பாததை யார் சொன்னாலும் செய்யாதே, நீ விரும்பியதை யார் எதிர்த்தாலும் செய்து முடி. லெனினோட வரிகளை சொல்லியிருப்பாங்க. நான் அதே தான் சொல்கிறேன், நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ அதை செய்யுங்க, உங்களுக்கு பக்கபலமாக நாங்கள் இருப்போம், தமுஎகச என்கிற இந்த அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். இறுதியாக இந்த வாரம் முழுவதுமே பாரதியாருடைய பிறந்தநாள் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். தோழருடைய சில வரிகளை சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். பாரதி, என்னை கெடுத்து குட்டிச்சோறாக்கியது நீதான் பாரதி. என்னால் அநியாயங்களை கண்டு சகிக்க முடியவில்லை, பெண் அடிமைத்தனத்தை ஒப்புக்கொள்ள முடியவில்லை, என்னை கெடுத்து குட்டிச்சவராக்கியது நீதான் பாரதி. அநீதிகளை கண்டு சகிக்க முடியவில்லை, அதிகார துஷ்பிரயோகங்களை அதட்டாமல் இருக்க முடியவில்லை, என்னை கெட்டு குட்டிச்சவராக்கியது நீதான் பாரதி. மனுநீதி சாட்டைக்கு நெஞ்சை நிமிர்த்தாமல் தாழ்ந்து சென்றுவிட முடிவதில்லை, நின் மீசை மயிர் போல் எப்போதும் நிமிர்ந்தே திரிகிறேன், என்னை கெட்டு குட்டிச்சோறாக்கியது நீதான் பாரதி. உன் பிறந்த நாளில் உனக்கு ஒரு சாபம் இடுகிறேன், நின் அடாவடித்தனங்கள் வாழ்வாங்கு வாழ்வதாக, என்னை கெட்டு சோ குட்டிச்சோறாக்கியது நீதான் பாரதி. இந்த வரிகளோடு வெறுப்பின் கொற்றம் வீழ்க, அன்பே அறமென எழுக என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.